என் பேர் கீதா. இங்கே பழையப்பேட்டை, கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் இருக்கேன். நான் வந்து ஒரு சிறிய கேள்வி கேட்குறேன் சார் அவர். பல லட்சங்களை செய் செலவு செய்து கொண்டு மெக்காவிற்கு செல்கின்றார்களே, அங்கு அல்லாவை பார்க்க போகிறார்களே, அங்கு பார்க்க போகிறார்களே, ஆனால் அல்லாஹ் வந்து உங்களுக்கு நேரடியாக தரிசனம் கொடுக்கிறார்களா? இறைவன் தூதர்களை அனுப்பினார்கள், ஆனால் தூதர்களோ நாங்கள் தான் இறைவன் என்று பொய் சொல்கின்றார்களே, ஏன் இறைவன் உங்களிடம் மக்களுக்கு பல கருத்துக்கள் நேரடியாக சொல் சொல்லக்கூடாது?
இப்போ சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, பல லட்ச ரூபா, பல லட்ச ரூபா இல்லை, ஒரு லட்ச ரூபா தாங்க, பல லட்சம் பல லட்சங்கள் அல்ல, செலவழித்து கொண்டு மக்காவுக்கு போறீங்களே, அங்கே என்ன அல்லாஹ் இருக்கிறாரா, அல்லாஹ்வை பார்க்கறதுக்காக அங்கே போறீங்களா என்று ஒரு கேள்வி.
பல பல லட்சங்கள் லட்சக்கணக்கில்
ரெண்டாவது கேள்வி, இறை தூதர்கள் அவர்கள் தங்களையே கடவுள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, இது சரியா? இந்த குழப்பத்தை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு கடவுள் ஏன் நேரடியாக வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. முதலாவதாக
நேரடியாக வந்து பல கருத்துக்கள் ஏன் மக்களுக்கு சொல்லக்கூடாது?
ஆ கடவுளுக்கு நேரடியாக ஏன் சொல்லிடக்கூடாது என்று ஒரு கருத்து கேட்கிறார். இப்போ முதலாவது, மக்காவுக்கு போறது கடவுள் அங்கே இருக்காருன்னு யாரும் போல, அது முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. கடவுளுடைய சிலையோ உருவமோ வேறு எந்த தோற்றங்களோ எதுவும் அங்கே இருப்பதாக எண்ணிக்கொண்டு யாரும் போகவில்லை. இப்போ அப்படி கடவுள் அங்கே இருக்கிறார் இருந்தால் இந்த பள்ளிவாசலில் தொழ வேண்டிய அவசியம் என்ன? இங்கேயே தொழுது கொண்டிருக்கிறோமே ஒரு நாளைக்கு ஐந்து முறை. கடவுள் அங்கதான் இருக்கான்னா இங்கே எப்படி தொழ முடியும்? ஆக கடவுள் அங்கே இருக்கிறதாக எண்ணிக்கொண்டெல்லாம் யாரும் போகவில்லை. ஹஜ் என்பது ஒரு ஆன்மீக பயிற்சி, ஒரு ஆன்மீக பயிற்சி, இறைவ உணர்வை உண்டாக்குவதற்காக வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பயிற்சி. அங்கே போகிறார், இறைவனுக்காக எழுப்பப்பட்ட ஆலயத்தை பார்க்கிறார், அங்கே சில கடமைகளை செய்கிறார், உணர்வு பெறுகிறார், வரலாற்று சின்னங்களை அங்கே பார்க்கிறார், இஸ்லாம் வளர்ந்த விதத்தை பார்க்கிறார், அங்கே இருக்கக்கூடிய சின்னங்கள் அவருக்கு உணர்வை துண்டா உண்டாக்குகிறது, பொருளை தியாகிறார். இப்படி பல வகையில ஆன்மீக உணர்வு. ஏன்னா நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஹஜ்ஜிக்கு போய்விட்டு வந்தவர் அன்று பிறந்த பாலகனை போலாகிறார் என்று சொன்னார். எல்லா பாவங்களும் கழுவப்பட்டவராக அவர் ஆகிறார். ஆக ஒரு ஆன்மீக பயிற்சிக்காக தான் அங்க போறாங்க. அதோடு அது ஒரு சகோதரத்துவ மாநாடு. உலகத்திலே உள்ள எல்லா மக்களும் இனம், மொழி, ஜாதி, நாடு பா வேறுபாடின்றி அத்தனை பேரும் ஒரே உடை அணிந்து ஒரே முழக்கத்தை முழங்கி எத்தகைய பாகுபாடும் இல்லாமல் கலந்து உறவாடுகிற காட்சியை நீங்கள் எங்குமே பார்க்க முடியாது.
ஆக அது ஒரு சர்வதேச சமத்துவ மாநாடு. அது அங்கே போனவனுக்கு, போய்விட்டு வந்தவனுக்கு குறுகிய உணர்வுகள் வராது. தனது நாடு, தன இன, தனது இனம், தனது மொழி என்ற உணர்வு வராது. உலகத்தை ஒரு கண்ணோட்டத்திலே பார்ப்பான். யுனிவர்சல் அவுட்லுக் என்று சொல்லுகிறோமே, உலகளாவிய கண்ணோட்டம் அங்கே போய்விட்டு வந்தால் நிச்சயமாக ஏற்படும். ஆக இதற்காகத்தான் போறாங்க, அங்க வேற எதுக்காகவும் போல. இது முதல் பதில். ரெண்டாவது, இறை தூதர்கள் யாரும் தங்களை கடவுள் என்று ஒருபோதும் சொல்லியதில்லை. நபிகள் நாயகம் அப்படி சொன்னாரா? திருப்பி திருப்பி சொன்னார். குர்ஆன்ல இருக்கு, குல் இன்னமா அன பஷருன் மிதுலுக்கும், நான் உங்களை போன்ற மனிதனே என்று வேறில்லை, நான் மனுஷன் தான். திருப்பி திருப்பி சொன்னார் நபிகள் நாயகம், என்ன கடவுளாக்கிடாதீங்க. அவர் மரணிப்பதற்கு மூன்று நாளைக்கு முன்னர் சொன்னார், என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீங்கள் வணக்க ஸ்தலமாக மாற்றி விடாதீர்கள். இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் நபிமார்களை கடவுள் அந்தஸ்திற்கு உயர்த்தியதைப் போல நீங்கள் என்னை ஆக்கி விடாதீர்கள். ஆக அவங்க கடவுள் ஆக்கல, சொல்லல, சில மனிதர்கள் ஆக்கி கொண்டார்கள், கடவுள் ஆக்கிட்டார்கள். தூதர்களை சில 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 சமுதாயங்களிலே அது நடைபெற்றிருக்கிறது, இஸ்லாத்தில் நடைபெறல. கடவுளாக்கப்படாத ஒரே மத தலைவர் முகமது அவர்கள் தான். நீங்கள் உலக வரலாற்றிலே பார்க்கலாம், ஆன்மீக தலைவர்களிலேயே கடவுளாக ஆக்கப்படாத ஒரே தலைவர் முகமது அவர்கள்.
கடவுள் ஆக்கப்படாது,
ஆ, ஆக்கப்படாதவர். ஆகவே கடவுளுங்கிற இதுவும் வரல. அடுத்தபடியாக ஏன் கடவுளே வந்துட்டா என்னன்னு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு ஏற்கனவே நான் பதில் சொல்லியிருக்கேன் என்னுடைய முந்தைய கேள்வியிலே. கடவுள் இங்கே ஏன் வரவில்லை, அது நமக்கு ஒரு சோதனையாகத்தான் சோதனையாகத்தான் வைத்திருக்கிறார்.
ஏன் சொல்லவில்லை?
கடவுளுடைய படைப்புகளின் மூலமாக கடவுளுடைய கடவுளை புரிந்து கொண்டு கடவுளை வழிபடுமாறு நம்மை ஆக்கி வைத்திருக்கிறார். அது கடவுள் செய்த ஏற்பாடு என்பதனை முந்தைய கேள்வியிலே நான் அதற்கு பதிலாக சொல்லியிருக்கிறேன்.